100 வருடங்களுக்கு மேல் பழமையான அம்பாறை திருக்கோயில் ஆதார வைத்தியசாலையில் வைத்திய உபகரணங்கள் இருந்தும் அவற்றை பாவிக்க உரிய கட்டிட வசதிகள் பெற்றுத் தருவதில் பாரபட்சம் காட்டப்படுகின்றது என கவீந்திரன் கோடீஸ்வரன் எம்பி பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். குறை நிரப்பு பிரேரணையில் 5 மில்லியன் நிதியை ஒதுக்கீடு செய்கின்ற நடவடிக்கை சம்பந்தமாக தீர்மானம் எடுப்பதற்கான அமர்வு நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இங்கு உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கோவில் ஆதார வைத்தியசாலை விடயமாக கதைத்திருந்தேன். அதே போல் சுகாதார அமைச்சருடன் நான் இந்த விடயம் சம்பந்தமாக கதைத்திருக்கின்றேன். ஆதார வைத்தியசாலையாக கிட்டத்தட்ட 100 வருடத்துக்கு மேல் பழமையான ஒரு ஆதார வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலைக்கு இருக்க வேண்டிய ஆளணி என்பது இல்லாமல் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 26 வைத்தியர்களை கொண்டிருக்க வேண்டிய அந்த வைத்தியசாலைக்கு தற்பொழுது 8 வைத்தியர்களாக இருக்கின்றார்கள். 5க்கு மேற்பட்ட வைத்திய நிபுணர்களை கொண்டிருக்க வேண்டிய அந்த வைத்தியசாலைக்கு இன்று ஒரு வைத்திய நிபுணரும் கூட இல்லாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்பட்டிருக்கின்றது. அங்கே கோடிக்கணக்கான பெறுமதியிலான ஆபரேஷன் தியேட்டருக்குரிய அந்த வைத்திய உபகரணங்கள் இருக்கின்றன, அதுக்குரிய ஏனைய விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் அங்கே கட்டிடங்கள் இல்லாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அதாவது கோடிக்கணக்கான வைத்திய உபகரணங்கள் அந்த வைத்தியசாலையிலே முடக்கப்பட்ட நிலை இருக்கின்றது. அந்த வைத்தியசாலைக்கான அந்த அந்த
Honorable Member Kavindran Kodeeswaran, you have one more minute.
அந்த அந்த உபகரணங்களை வைப்பதற்காக, அதை இயங்க வைப்பதற்கான நடவடிக்கையை சுகாதார அமைச்சர்கள் முன்னிருக்கின்றார்கள். தயவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் அந்த இடத்தை கட்டாயமாக நீங்கள் பார்க்க வேண்டும். உங்களது அதிகாரிகளை கட்டாயமாக நீங்கள் அந்த இடத்துக்கு நீங்கள் வர வைத்து அதனை உடனடியாக அதனை பார்த்து அதற்கான தீர்வை வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, அங்கே அநேகமான விடயங்கள் அந்த வைத்தியசாலையில் இல்லாத ஒரு நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக அந்த வைத்தியசாலையிலே வைத்தியசாலையிலே இருக்க வேண்டிய பிபி, மற்றது பீடியாட்டிஷியன், அதே போல பிஓஜி, சர்ஜன், அனஸ்தட்டிக், இப்படியான விடயங்கள் அந்த இடத்திலே அந்த கன்சல்டன்ட் இருக்க வேண்டும். ஆனால் அந்த இடத்திலே கன்சல்டன்ட் ஒருவர் கூட இல்லை. கூடுதலான உயிரிழப்பு அந்த பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 57,000க்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்டது. ஆனால் இதெல்லாம் மிகவும் பாரதூரமான ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அதே போல அங்கே operation theatre, blood bank, physiotherapy unit, dialysis unit போன்ற அந்த அந்த கட்டிடங்கள், அதாவது அதுக்குரிய உபகரணங்கள் இருக்கின்றன, கட்டிடங்கள் இல்லை. ஆனால் அதற்கான பெரிய தொகை கட்டடங்கள் அமைப்பதற்கான பெரிய தொகை தேவைப்படுவதில்லை. உண்மையாக அதனை ஒரு 5 மில்லியனுக்குள் கூட அந்த அந்த கட்டடங்களை தற்காலிகமாக நீங்கள் செய்து முடிக்க முடியும்.
ஆனால் அது கூட அந்த வளங்களை வழங்குகின்ற அந்த செயற்பாடு கூட ஒரு பாரபட்சம் பார்க்கப்பட்ட ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகவே இதனை கருத்து கொண்டு சுகாதார அமைச்சர் அவர்களே, நீங்கள் தயவு செய்து அந்த இடத்துக்கு நீங்கள் விஜயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களது மட்டுமல்ல, எங்களது ஜனாதிபதிகள் அவர்களோடு கலந்து நாங்கள் கலந்து விசேடமான ஒரு கலந்துரையாடல் நாங்கள் 2 கிழமைக்கு முதல் மேற்கொண்டிருந்தோம். அதிலே அவர் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி தந்திருக்கின்றார். உங்களோடு கதைத்து நீங்கள் அந்த இடத்துக்கு பார்வையிடுவதாகவும் அவர் எங்களுக்கு உறுதி தந்திருக்கின்றார். அந்த விடயத்தை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். உரிய அதிகாரிகளை அனுப்பி அதற்கான நடவடிக்கையை துரிதப்படுத்த வேண்டும் என்று இந்த உயரிசையுடன் கேட்டுக்கொள்வதோடு அதிகளவான அந்த உயிரிழப்புகளை நீங்கள் தடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.